அப்படி இல்லை, வணக்கம் சொல்லு சொல்லு.
வணக்கம்
நண்பர்களே வாங்க பேசலாம் பழகலாம்.
வாங்க நண்பர்களே, பேசலாம் பழகலாம்.
ஆ சொல்லு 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 சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஐரா ஒரு நிமிஷம். ஆ நீ சொல்லு நீ சொல்லு. சரி சொல்லு சொல்லு. இப்போ இப்போ உன் டைம் அங்கே பாரு அங்கே பாரு எல்லாம் பார்க்குறாங்க. சொல்லு, ஹாய் சொல்லு, வணக்கம் சொல்லு. வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் மிஸ் சொல்லு. ம் ம் என் பொண்ணு கோச்சினாங்க, அவங்க வந்து வணக்கம் சொல்லலன்னு. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து மூணு கொட்டு மண்டையில் கொட்ட போகிறோம். ம் என் தங்க பிள்ளை, என் பட்டு பொண்ணு, என் செல்ல பொண்ணு, என் புத்தி பொண்ணு.
வேற வந்துட்டாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம். நீ நாள் எப்படி போச்சு, எப்படி இருக்கீங்க? ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அப்போதான் நீங்க யாருன்னு தெரியும். உங்க பேர் என்னன்னு கமெண்ட்ல பண்ணுங்க.
அது எதுவும் தொடாதடா, கம்முன்னுடா.
உங்க பேர் என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. போயிட்டாங்க போயிட்டாங்கோ.
சீப்பு காட்ட
ஊசு ஊசு மேல மண்டல
பிச்சை தூணணும்.
பிச்சு பிச்சா பிச்சு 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 பிச்சு.
நீ டாக்டர் ஆகணுமா வேணாமா? பேசணும். இந்த மாதிரிலாம் பேசணும், டாக்டர் ஆக்க மாட்டாங்க ஒன்று அப்புறம். ஓகேவா? ஓகே. ம் ஹாய் சொல்லு. ஹாய் வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. வணக்கம் சொல்லு. வணக்கம் எப்படி சொல்லுவாங்க? வணக்கம் எப்படி சொல்லுவாங்க? ரெண்டு கை வச்சு வணக்கம் சார். ம் அது இதுக்கப்புறம் வர மாட்டாங்கடா.
வணக்கம்.
கடை கொஞ்சம் லேட்டாக ஆகும்டா வரத்துக்கு, எல்லாமே லைவ் வரத்துக்கு.
பார்க்கலாமே.
அது வேறு யாருமே வரல பத்தியா? அதுவே ஓடிந்துருக்கும் பாரு.
சரி வேணாம் சார், கொஞ்சம் நல்ல வேலை. அது யார் ஒன்றும் அமுச்சு விட மாட்டேங்க.
யோகித்தா வணக்கம் சார்.
வாங்க.
வணக்கம் சார். டேய் காலர்றா, அதுங்கிட்ட எங்கன்னா ஊந்துட போகிற. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஃபாலோ பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்
சப்போர்ட் பண்ணுங்க.
கீழே உங்க பேரை கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க.
மேல ஒரு பட்டன் ஆயிடுச்சு, பண்ணுங்க.
ஏந்திர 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 ஏந்திரன்னு சொல்லு. ஆ hi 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 hi
ஆய்
short out.
ரொம்ப கூட்டம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சரிடி Telegram C C one.
வீட்டில் யார் நல்லா,
சரிடி தங்கம், சரிடி தங்கம்மா உங்க சரிடி தங்கம். Thank you thank you thank you.
உங்க பேர் என்ன கமெண்ட்
டேய் டேய்,
வாங்க
பண்ணுங்க.
என்ன சொல்ற என்ன சொல்ற என்ன சொல்ற?
வணக்கம் வாங்க. அங்கே பாரு, அங்கே கூப்பிட்றாங்க பாரு உன்னை.
ஏன்
ஸ்ரீ அக்கா உன்னை கூப்பிட்றாங்க பாரு. இவங்க பேர் பாவனா ஸ்ரீ, அவங்க பேர் ஸ்ரீ ஸ்ரீ ஒன் டூ த்ரீன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அண்ணனா அக்காவான்னு கேளு.
ஏய், நான் நான் ஒன் டூ த்ரீ சொல்ல போறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க சொல்ல. ஆ இல்லை, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லு.
நான் ஒன் டூ த்ரீ
அப்பதான். ஆ
கம்ம பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நாங்கள் மூணு பேர்த்துல யார் அழகாக இருக்காங்களோ அவங்க பேர் சொல்லுங்க. எங்கள் பேர் நான் சொல்லிடுறேன். யார் நல்லா இருக்காங்களோ கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
பா போலாம் பா போலாம் பா போலாம்
நல்லா இருக்கீங்களா? இன்றைய பொழுது எப்படி போச்சு? வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பா பா பா.
சரி, என்ன என்னது ஒன் டூ த்ரீ
பாவனா குட்டி ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க.
என்ன
பாரு, பாவனா பேர் தெரிஞ்சிருக்கு ஸ்ரீக்கு. பாவனா பேர் நேம் உங்களுக்கு எப்படி தெரியும் ஸ்ரீ? நீங்கள் எந்த ஊர்?
ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிஹெச்
தி கேமர் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கேமர்?
விசில் அடிக்கிற, விசில் அடிக்கிற.
தி கேமர் ப்ரோ ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர்
வேணாம், விசில்
ஓ
பண்ணுங்க ப்ளீஸ். அழகா இருந்தா ஒரு
வாங்கிட்டேன்.
ஆ வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
கமெண்ட் பண்ணுங்க.
அவங்களுக்கு விசில் வேணுமா? விசில் வாங்கி தரணுமா?
போட்டாங்க பாரு, நான் தான் போட சொன்னேன்.
வா வா
சரி வாங்கி தராங்க பாரு. அங்கே பாரு, எல்லாம் பார்க்குறாங்க பாரு. அவங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். அவங்க எல்லாருக்கும் ஹாய் சொன்னதான் ஹாய் சொல்லு.
ஃபோர் லைக்
ஹாய் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வாங்கி தந்தாதான்
அவங்க பாருங்க.
நாங்கள் அழகா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.
ஆ
நாங்கள்
hi, how are you friends?
வாங்கி தந்தாதான் சொல்லுவேன்.
I am Chennai. Okay okay bro. நாங்கள் பாண்டிச்சேரி. நாங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அருள் அருள் ஒருத்தர்.
அவங்க பேர் என்ன?
நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.
நானே நான் மட்டுமே இருக்கேன்.
மொட்டை மாதிரி இருக்குதா?
மொட்டை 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 மொட்டை
ஆ அங்கே பாரு, பிள்ளைக்கே போ.
மொட்டை மொட்டை அங்கே பாருங்க,
இங்கே பாரு, போன வாட்டி அசிங்கமாக போச்சு.
பின்னாடி மொட்டை இருக்குது.
அது எங்க இப்போ ஃபைவ் தான், அங்கே டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு.
அங்கே பாருங்க, அங்கே பாரு. ஒரு நிமிஷம் இரு. இதில் போய் மொட்டை மொட்டைன்னது. Please Prem mini craft. Okay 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 okay.
வேணாம், விசு வாங்கிட்டா வாணா வாணா, விசு
Hi hello வணக்கம். ஆ
ஏதோ அமுச்சிருவாங்க.
வாங்கிட்டா
அதான் அது சொல்கிறாங்க.
விசு வாங்கா
போகலாம் கம்னுரு.
வாப்பா.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ?
சொல்லுவோம்.
பா ஒரு கதை சொல்லு.
வாங்க வாங்க வணக்கம்.
ஒன் டூ த்ரீ சொல்லு. ஒன்
ஆஹா, காக்கா கால்
சரி சார் சொல்லு சொல்லு.
காக்கா கதையா? காக்கா கதை நிறைய பேர் நிறைய வாட்டி கேட்டாங்க. சரி சொல்லு, இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு.
கா ரூம்ல காக்கா இருந்துச்சு. ஒரு காக்கா இந்த கீழே குத்தி குத்தியே கல் இருந்துச்சான்.
ஓகே ஓகே. கல் குட்டி குட்டியா?
பான் பானை உள்ள கல் போச்சான்.
ம்
அப்ப தண்ணி மேல வந்துச்சான்.
ம்
குடிச்சிட்டு சந்தோஷமா வந்து போச்சான்.
புடிச்சிட்டு உடனே பறந்து போயிடுச்சா?
ம் மிஸ் எல்லாருமே சொன்னாங்க.
பாரா, மிஸ் அப்படிதான் சொன்னாங்களா?
ம் பாபா மிஸ்.
பவா மிஸ் சொன்னாங்களா?
ம்
பாரா, அந்த பவா மிஸ்ஸுக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. பாவனா ஸ்ரீக்கு ஒரு டைம் கிளாப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கதை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம். எத்திங்க எத்திங்க சொல்லு பாவ, எத்திங்க
எட்டுங்க எட்டுங்க எட்டுங்க.
எங்க சப்ஸ்கிரைபர் ஏத்துங்க
தேங்க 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 தேங்க.
பாவ, எங்க சப்ஸ்கிரைபர் ஏத்துங்க ஏத்துங்க,
எங்க சப்ஸ்கிரைப் ஏத்துங்க ஏத்துங்க,
லைக்கை போடுங்க போடுங்க.
லைக்கா போடுங்க போடுங்க.
உனக்கு காக்கா கதை தான் சொன்னான்.
ஆ
காக்கா கதை பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க.
hi hello how are you, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்?
சரி, அவங்க பேர் என்னது?
யாரு? தி கேமர்.
அவங்க தி
அவங்க வந்து ப்ளீஸ் ப்ளே மின்கிராஃப்ட் அப்படின்னு ஒரு கேமை வந்து விளையாட சொல்கிறாங்க. ஏய் அவர் பாடுற, அவர் செல்ஃபி எடுக்கிறாரு.
கை வலிக்குது, கை வலிக்குது. வா மிஸ் வாங்கி, வா மிஸ்
நீ போ உள்ளே போகிற.
ஹாய் ஹலோ வணக்கம்.
வாங்குதா.
வாங்க வாங்க, வணக்கம், வாங்க பேசலாம் பார்க்கலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வாங்க பேசலாம் பழகலாம். எப்படி இருக்கீங்க? நீ நாள் எப்படி போச்சு?
இன்னி இந்த நாள் எப்படி போச்சு? சண்டே எல்லாம் எங்கே எங்கே வெளில போனீங்களா?
சண்டே அதுவா? Special
இல்லை வீட்டில் இருந்தீங்களா? என்ன ஸ்பெஷல்?
going to the
என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? பாடுறவரா? ஓய் ஓய் சொல்கிறார் அவரா?
ஐயோ கை வலிக்குது, கை வலிக்குது.
ஹாய், கை வலிக்குதா? சரி போய் தாய்நாள் போ,
மிஸ் வாங்குதா.
நான் வாங்கி தரேன், கம்முனு.
வா மிஸ்.
இங்கே இருக்காது விசில், நான் உங்க நாளைக்கு ஊருக்கு போகும்போது வாங்கி தரேன் உனக்கு.
இப்ப வாங்கிட்டா, இப்ப வாங்கிட்டா, இப்ப
இங்கே இருக்காதே, இங்கே இருக்காதுமா.
பேசலாம்
வாங்கிட்டா,
ஏ ஊந்துட்டு போற.
எப்படி இருக்கீங்க?
இப்ப வாங்கிட்டா,
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
ஆ போ, விளையாட போ, போ விளையாட போ.
சாம்பாரா?
இப்ப வாங்கிட்டா.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க,
ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம்.
நாலு
ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க.
ம்
வாங்கிட்டா.
சரி வாங்கி தரமா வாங்கி தரமா வாங்கி தரமா.
ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
வாங்கலாம்.
இவருக்கு விசில் வாங்கி தரலாமான்னு கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும்.
பண்ணுங்க.
ஒரு விசில் வாங்கி தரலாமா வேணாமான்னு கமெண்ட் பண்ணுங்க. இவர் அடங்க மாட்டாரு, இவர் அடங்க மாட்டாரு.
ஒரு லைக் பண்ணால் போதும், நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம்.
ஒரு ஒரு பொருள் கேட்டாருன்னா அடம் பிடிச்சின்னே இருப்பார் இவரு. இவர் அடங்க மாட்டார் இவரு.
வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க பேர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆ பார்த்து சொல்லுங்க.
லைக் போட்டாங்க, அதனால் பாப்பாவுக்கு விசில் வாங்கி தரணுமா சொல்லிட்டாங்க. Thank you thank you. Hi, hello, how are you?
Okay பாப்பா
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம்.
பழகலாம், வாங்க பேசலாம் பழகலாம். உங்கள் பேர் என்ன கமெண்ட் பண்ணுங்க.
ஓய், அவர் துப்பாக்கி எடுத்தா போடு.
நல்லா நாங்கள் மூணு பேரில் யாருனா நல்லா இருந்தால் ஒரு ஒரு லைக் போட்டுருங்க.
ஓகே, இருட்டினே இருக்குது. லைவை முடிச்சுட்டு போய் தூங்கலாம்.
காலைலேருந்து எங்கள் சித்தப்பா ஒரு மணி நேரம் தூங்கிட்டாங்க. வா ராகவி, வா.
ஏந்திர ஏந்திர போகலாம், ஏந்திர போகலாமா?
வா போலாம்.
Thank you thank you thank you thank you for வாட்சிங்.
பேசுவாங்க. வா பேசுவாங்க போலாம்.
இதோட நைட்டு ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கா நாங்கள் லைவுக்கு வரோம்.
வா பேசுவாங்க வரலாம். போலாம் பேசுவாங்க போலாம்.
மிக்க நன்றி நம்ம லைவை ஃபாலோ பண்ணது. Thank you thank you thank you.
வா பேசுவாங்க போலாம்.